கல்ஹின்னை YMMA ஏற்பாட்டில் மூன்றாவது முறையாகவும் இரத்த தான முகாம். தேசத்தை கட்டியெழுப்புவோம் எனும் வேலைத்திட்டத்தின் கீழ் சகலரது பங்களிப்பையும் நாடி அகில இலங்கை YMMA பேரவையின் வழிகாட்டலின் கீழ் கல்ஹின்னா அமைப்பின் ஏற்பாட்டில் மூன்றாவது தடவையாக கல்ஹின்னையில் ஏற்பாடு செய்யப்படும் மாபெரும் இரத்த தான முகாம் இன்ஷா அல்லாஹ் இம்மாதம் 29ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 முதல் பிற்பகல் 3 மணி வரை கல்ஹின்னை ஆரம்ப பாடசாலை வளாகத்தில் நடைபெறவுள்ளது. விலை மதிக்க முடியாத உயிரை பாதுகாக்க விலை மதிக்க முடியாத உங்கள் இரத்தத்தை வழங்குங்கள். இரத்த தானம் செய்யும் ஒவ்வொருவருக்கும் பெறுமதியான சான்றிதழ் மற்றும் GWA UK இன் அனுசரணையில் குடையொன்றும் இன்ஷா அல்லாஹ் வழங்கப்படும். உதிரம் கொடுப்போம், உயிர் காப்போம். உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். அல்லாஹ் நம் அனைவரது முயற்சிகளையும் ஏற்று மேலான அருள் புரிவானாக. ஆமீன். செயலாளர் YMMA Galhinna.